மம்தா பானர்ஜிக்கு எதிராக அவசர அவசரமாக உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறது அமலாக்கத்துறை. தயவு பண்ணி இவங்க மேல எஃப்ஐஆர் போடுங்க, ஒரு முதலமைச்சர் பண்ற வேலையா இது, எங்களால வேலையே செய்ய முடியல, இப்படியெல்லாம் நடந்தா நாளைக்கு ஆள் ஆளுக்கு எல்லா ஸ்டேட்லயும் எல்லா முதலமைச்சரும் எங்களை வந்து எதிர்க்க வந்துருவாங்க, இதை தயவு பண்ணி உச்சநீதிமன்றம் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை அவசர அவசரமாக தட்டி இருக்கிறது அமலாக்கத்துறை. மம்தா பானர்ஜி அவர்கள் மீண்டும் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் மிக சிறப்பான ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார். என்ன நடக்கிறது? மேற்கு வங்கத்தினுடைய தேர்தல் தீ அப்படிங்கிறது எப்படி பரவி கொண்டிருக்கிறது? உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை எப்போது எடுக்கும்னு தெரியாத ஒரு சூழலும் இப்போது உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாள் உச்சநீதிமன்றம் விடுமுறை, நாளைக்கு இந்த வழக்கு வருமாங்கிறது யாருக்குமே தெரியாதுங்கிற சூழல்ல மம்தா பானர்ஜி மிகப்பெரிய சம்பவத்தை செய்து கொண்டிருக்கிறார். உச்சநீதிமன்றத்தில் என்னென்ன சொல்லியிருக்கிறது இடி, மம்தா பானர்ஜியை யாரால தான் கட்டுப்படுத்த முடியும் என்று விடுபிதுங்கி நிற்கும் பாஜக, அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்க செஞ்ச ஒரு சம்பவம் தான் போன ஒரு வாரமாக இந்தியா முழுக்க பேசுபொருள். என் இடத்துல நீங்க ரைடு விடுறீங்களா, என்னுடைய கம்பெனியுடைய எனக்கு வேலை செய்யற கம்பெனியோட டேட்டாவை திருட பாக்குறீங்களா அப்படின்னு இடி ரைடு நடக்கும்போது துணை ராணுவ படை இருக்கிற இடத்துல தன்னுடைய போலீஸோடு உள்ளே நுழைந்தார். ஹார்ட் டிஸ்க்கு, மற்றபடி பிசிக்கல் ஃபைல்ஸு, மொபைல் ஃபோன்ஸ் இருந்த எல்லா எவிடன்சஸையும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இது போக போலீஸ் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய மாநில தலைமைச் செயலாளர், டிஜிபி, கொல்கத்தாவினுடைய கமிஷனர் மூணு பேரையும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக மிக கடுமையாக விமர்சிக்கிறது. ஓய்வு பெற்ற அதிகாரிகள் எல்லாம் கடுமையாக விமர்சிக்கிறாங்க. எப்படி இவங்க சிஎம் கூட துணைக்கு போகலாம் அப்படின்னு. அப்புறம் எதிர்க்கிற ராணுவ படை இருந்தால் அவங்க அவங்க போலீஸை கூப்பிட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு திரிணாமுல் காங்கிரஸ்காரர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மம்தாவுக்கு எதிராக ஏன் அமலாக்கத்துறை பயப்படுதுன்னா, உச்சநீதிமன்றம் இதில் தலையிடாமல் போனால் அமலாக்கத்துறை அதிகாரிகளை எப்போது வேண்டுமானாலும் கைது செய்வதற்கான வேலையை மம்தா பானர்ஜி தொடங்கி இருக்கிறார் என்கிற செய்தி தான் அவங்க இவ்வளவு பெரிய பெருங்குரல் எடுத்து அபயக்குரல் எழுப்ப காரணமாக இருக்கிறது. இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருக்க செய்தியை பார்க்குறோம். Mamata has made a pattern to take law into her hands, misused state police, E D approach Supreme Court for urgent hearing in I PAC case அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். அவசர வழக்காக தயவு பண்ணி இதை எடுங்க. மம்தா ஒரு புதிய ஒரு புதிய விஷயத்தை செட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பேட்டர்ன் அவர்கள் செய்திருப்பது என்பது முதல் முறையாக இன்னைக்கு செஞ்சிருக்கிறாங்க. சட்டத்தை ஒரு முதலமைச்சரை கையில் எடுப்பது இது இது ஏன் கேட்குறாங்க? அதாவது அவங்க ஒரு புதுசாக செஞ்சுட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? நாளைக்கு இதை பார்த்து தெலுங்கானாவில் ரைடு விடுறியா, ரேவந்த் ரெட்டி உள்ளே வருவார், அவர் அவங்க கமிஷனரையும் போலீஸையும் டிஜிபியும் கூப்பிட்டு உள்ளே வருவார். தமிழ்நாடா ஸ்டாலின் வருவார், ஜார்க்கண்டுக்கு போறீங்களா ஹேமந்த் சோரன் வருவார். இது ஒரு பழக்கமாயிருச்சுன்னு வைங்க. சித்தராமையா, டி கே சிவகுமார் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க ஒரு படையோட உள்ள வந்தாங்கன்னா இது பிரச்சனையாக போயிடும். அமலாக்கத்துறை வேலை செய்யறதுக்கும் செய்ய முடியாமல் போயிடும்.
போலீஸை, அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறையை தவறாக பயன்படுத்தி இருக்கிறார் என்பதனால் உடனடியாக நீங்க அவங்க மேல வழக்கு பதிவு செய்யணும், எஃப்ஐஆர் போடணும், முதலமைச்சரின் மீது வழக்கு போட சொல்லி அமலாக்கத்துறை போகிறது. இதுல வழக்கமா முதலமைச்சர் ஊழல் பண்ணிட்டாருன்னு குற்றச்சாட்டு வந்தா இடி போகும். இந்த முறை வேலை செய்ய விடாமல் தடுத்து விட்டார். ஏன்னா நீங்க ஒரு அரசு அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுத்தல்னு ஒரு பிரிவு இருக்கு. அதை வச்சுட்டு இவங்க கேட்குறாங்க. அது பழைய ஐபிசியில் ஒரு செக்ஷன், இப்போ பிஎன்எஸ்ல ஒரு செக்ஷனாக இருக்கும். அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்கணும். இது வந்து ஒரு தனியான இன்சிடெண்ட்டாக நீங்கள் எடுத்துக்க கூடாது. இது திட்டமிட்டு அவங்களுடைய அதிகாரத்தில் இருந்து இறங்கி வந்து செஞ்சுருக்கிறாங்க. இதற்கு உள்நோக்கம் இருக்கிறது. இது வந்து ரொம்ப எங்களுக்கு அதிர்ச்சிக்குரியதாக இருக்குது. ஒரு சீஃப் மினிஸ்டரே இப்படி செய்யலாமா? டிஜிபியும் கமிஷனரையும் கூப்பிட்டுட்டு வந்து இது எஃப்ஐஆர் சுப்ரீம் கோர்ட் ரெண்டாயிரத்தி பதினாலில் Lalit Kumari versus government of Uttar Pradesh அப்படிங்கிற வழக்கில் இப்படியானதெல்லாம் அனுமதிக்க கூடாது, இது கடுமையான குற்றம்னு சொல்லியிருக்கிறதுனால அதே போல நீங்க வந்து இதையும் கருதி இதை ஒரு தனிப்பட்ட வழக்காக, அதாவது இது வரைக்கும் இந்தியா காணாத, நம்ம பராசக்தி படத்துல வரும்ல, நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை பழைய பராசக்தி கண்டிருக்கிறது. இந்த வழக்கு ஒன்றும் புதியதும் அல்ல, வழக்காடும் நானும் புதியவனும் அல்லங்கிற மாதிரி இந்த முறை. ஆனால் இந்த முறை இந்த நீதிமன்றம் எத்தனையோ விசித்திரம் நிறைந்த வழக்குகளை சந்தித்திருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு புதியது. இந்த வழக்கில் நாங்கள் போட்டிருக்கிறது முதலமைச்சர் மேலே குற்றம் சாட்டியிருக்கிறோம், நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அவங்க குறிப்பிட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி அப்படிங்கிறது இல்லீகல் கோல் மைனிங்ல வந்திருக்கு. நாங்கள் அதை விசாரிக்கிறோம், எங்களுக்கு இதில் அதிகாரம் இருக்கு. இருபது கோடிக்கு மேலே வந்தாலே எங்களால் உள்ளே வர முடியும். இருபது கோடி வரைக்கும் அந்த ஐபேக்கில் ஆட்கள் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் உள்ளே போனோம்னு இவ்வளவு விளக்கங்களை அவர்கள் கொடுக்கிறார்கள். எங்களை நேரடியாக உள்ளே வந்து எங்கள் விசாரணையில் குறுக்கிட்டு எங்களை மிரட்டினார்கள். அதாவது நீங்கள் பாருங்க, அமலாக்கத்துறை வச்சிருக்க சார்ஜ் எப்படி இருக்குன்னு. மொதல் பாயிண்ட்டு, நாங்கள் உள்ள ரைடு விட்டுக்கிட்டு இருக்கிறோம், வேகமாக உள்ளே வராங்க. மம்தா பானர்ஜி சுற்றி போலீஸு படை சூழ படை பரிவாரம் ஆள் அம்பு சேனையோட உள்ள வராங்க. வந்து எங்கள் ஏரியாவில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது எங்கள் இடம், நீங்கள் என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கீங்கிற மாதிரி அவங்க போகிறாங்களாம். போயிட்டு உள்ள நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை தொலைச்சிருவோங்கிற மாதிரி த்ரெட்டன் பண்ணுறாங்க. அவங்க வெறும் வேலை செய்யத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு மட்டும் சொல்லலையாம், த்ரெட்டனிங், அவர்களின் மீது உயிருக்கு ஆபத்துங்கிற வகையில் த்ரெட்டனிங் பண்ணுறாங்க, மிரட்டுகிறார்கள். மிரட்டிட்டு கையில் வச்சிருந்த ஃபைலு, எலக்ட்ரானிக் எவிடன்சஸ், இந்த ஆவணங்களை நாங்கள் கையில் வைத்திருந்ததை what was snatched material, கையில் இருந்து அவங்க பிடுங்கப்பட்டிருக்கிறது, எங்கள் கையில் இருந்ததை பிடுங்கி இருக்கிறாங்கிறாங்க. பிடுங்கிட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் ஏற்கனவே ரைடு விட்டு எடுத்து வச்ச ஆவணங்களை அள்ளி கொண்டு போயிருக்கிறார்கள். எங்களுக்கு அது நாங்கள் கேஸில் அந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியில் இவருக்கு இருபது கோடி போனதுக்கான எவிடன்சஸே அதில் தான் இருக்குது. எனவே உயிருக்கு ஆபத்து. இதுல ஒரு விஷயம் சொல்றாங்க, த்ரெட்டனிங் அதற்கு பிறகு மேற்கொண்டு எந்த ரைடும் செய்ய அனுமதிக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம ஹோல்டு பண்ணணும். உங்களை அவங்க மிரட்டிட்டாங்க, அதற்கு பிறகு நீங்க மேற்கொண்டு உங்களை ரைடு செய்ய விடலைன்னா நீங்க அவங்க போன அடுத்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல வெளியில வந்திருக்கணும். நீங்க அன்றைக்கு ஏறத்தாழ நள்ளிரவு வரைக்கும் நீங்க அங்க உள்ள ரைடு பண்றீங்க. மம்தா பானர்ஜி வந்துட்டு போய் மினிமம் எட்டு மணி நேரத்துல இருந்து பத்து மணி நேரம் அதற்கு பிறகு அந்த அலுவலகத்தில் நீங்கள் என்ன செய்தீர்கள் ஒரு கேள்வி இருக்கு. பிரதீக் ஜெயினுடைய வீடாகட்டும் இல்லை இங்கே ஆகட்டும், கீழே இருந்த திரிணாமுல் காங்கிரஸ் தொண்டர்கள் குவிந்திருந்தார்கள், ஒரு பதற்றமான சூழ்நிலை இருந்தது. நீங்க கம்ப்ளீட்டா வெளியில போகும்போது கோஷம் எழுப்பினாங்கிறது சரி. ஆனால் இப்ப நீதிமன்றத்திலேயே நீங்க கொடுத்திருக்கக்கூடிய விஷயம் என்பது பொது வெளியில மீடியா ரிப்போர்ட் பண்ணதுக்கு முரணாக இருக்கிறது. அப்படி என்றால் அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் தவறான கருத்துக்களை அல்லது திசை திருப்பும் கருத்துக்களை சொல்லி இருக்கிறதா என்கிற கேள்வி அமலாக்கத்துறையை நோக்கி போக வேண்டும். கான்ஸ்டியூஷனும் ரூல் ஆஃப் லாவையும் ஹியூமிலியேட் பண்ணிட்டாங்க. அதுல அரசியல் ரீதியிலான முதலமைச்சர் மட்டுமல்ல, துணை போயிருக்கக்கூடிய அந்த சிஎம் தான் அங்கே உள்துறை அமைச்சர். ஆப்வியஸ்லி டிஜிபிக்கும் அவங்க தான் ஹெட்டு. டிஜிபி வெஸ்ட் பெங்கால், அதே போல் கொல்கத்தா போலீஸ் கமிஷனர், டிஎஸ்பி கூட வந்திருக்கிறாரு, மற்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸ், இவங்க எல்லாரும் அவங்க எடுத்துக்கிட்ட அரசமைப்பு சட்டத்தின் மீதான பிரமாணம் என்பதை மீறி இருக்கிறார்கள். சட்டத்தினுடைய ஆட்சிங்கிறதே இல்லாமல் போயிருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிடுறாங்க. இதுக்கு அடுத்ததுதான் மிக முக்கியமானது. இவ்வளவு நேரம் நாங்க பாதிக்கப்பட்டோம், எங்களுக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னு. அடுத்து ஒண்ணு, கோர்ட்டிலேயே அவங்க பிரச்சனை பண்ணிட்டாங்க, நீங்க இமீடியட்டா தலையிடணும், ஏன்னா உயர்நீதிமன்றத்திலேயே இவங்க வந்து ரகலை பண்ணிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை மம்தா பானர்ஜி மீது வைக்கிறார்கள். நீங்க பாருங்க, கல்கத்தா ஹைகோர்ட்ல என்ன நடந்துச்சுங்கிறத பார்த்தீங்கன்னா, such is the clout enjoyed and illegal tactics employed by the C M and her party members is that they are hell bent on seeing the proceedings before the High Court. நாங்கள் இதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டோம், கோர்ட்டுக்கு போறியா போய்க்கோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்க வந்தாங்க. அங்கே நடந்த அவங்க பண்ண அமளி அங்கே பெரிய கலேபரத்தை உண்டு பண்ணி நீதிமன்றத்தில் யாரும் வாதாடாமல் செய்து அதை ரசிக்கக்கூடியவர்களாக அவங்க தரப்பு இருந்தது. கோர்ட்டுக்கு முன்பாக கலேபரம் பண்ணதனுடைய விளைவாக அவங்க ஏற்படுத்தினதெல்லாம் உட்கார முடியாம நீதிபதியை எழுந்ததை நான் விசாரிக்க முடியாதுன்னு கிளம்பிட்டு உடனடியாக கேட்பதற்கு வழக்கை விசாரிப்பதற்கு ஏதுவான சூழல் இங்கு இல்லை அப்படின்னுட்டு ஒரு பெண் நீதிபதி, I think justice Surabhi Ghosh அவர்கள் நினைக்கிறேன், அவங்க எழுந்து வெளியில போறாங்க. ஜஸ்டிஸ் மன்னிக்கணும், ஜஸ்டிஸ் சவரா கோஷ் அவர்கள் வெளியில போறாங்க. சவரா கோஷ் அவர்கள் வெளியில போனது அப்படிங்கிறத இடி சொல்லுகிறது முழுக்க முழுக்க மம்தாவினுடைய ஆதரவாளர்கள் நீதிமன்றத்துக்குள்ள வந்து அவங்க உள்ள ஏதோ ஒன்றத்தை வாட்ஸ்அப் எவிடன்சஸ்ன்னு காட்டி வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ள அவங்களுக்குள்ள அனுப்பி, நமக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு மெசேஜ் ஒன்று போயிட்டு இருந்தது. சீமான் அவர்கள் இங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஆஜராக போன போது வாட்ஸ்அப்பில் நீங்கள் வரணும் அப்படின்னு சொந்தங்களுக்கு வாய்ஸ் நோட் போட்டதாக, அவருடைய ஆதரவாளர்கள் போட்டதாக, சீமான் அவர்கள் சப்போர்ட்டாக போலீஸ் ஸ்டேஷன் வாசல் நம்ம கூட்டணும்னு ஒரு வாய்ஸ் வாய்ஸ் நோட் போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. அப்போ இது ஒரு உதாரணம். நான் ஒரு அரசியல் கட்சி தலைவருங்கிறதால அது உண்மையா பொய்யா, அதனுடைய நம்பகத்தன்மை அதை அவங்க மறுத்தாங்களா, நம்ம அதுக்குள்ளே போகல. வாட்ஸ்அப்பில் நம்ம இன்னைக்கு நம்ம பலத்தை காட்டணும்னு பாஜகவுக்கு எதிராக மம்தாவினுடைய ஆதரவாளர்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி குரூப்பில் போட்டு கும்பலாக கிளம்பி வந்து கோர்ட்டுக்குள்ள தகராறு பண்ணதே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் அவங்க ஆதரவாளர்களும் தான் என்கிற குற்றச்சாட்டை நீதிமன்றத்தையே சரியாக நடத்த விடாத சூழலை மம்தா பானர்ஜி உருவாக்கி இருக்கிறார் என்கிற ஒரு மோட்டிவை ஆட்ரிபியூட் பண்ணியிருக்கிறது அமலாக்கத்துறை. அதை விட அதுக்கு அடுத்தபடியாக மம்தா பானர்ஜி மற்றவங்க மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன அஃபென்சஸ் போடப்பட்டிருக்கு, அவங்க அதாவது மம்தாவினுடைய விஷயங்களுக்குள்ள என் மம்தாவின் மீது என்னென்ன பிரிவுகளில் வழக்கு போடணும்னு இவங்க சொல்கிறாங்க. ஆக்ஷன் ஆஃப் the Mamata பானர்ஜிக்கு பல பிரிவுகள், ஏறத்தாழ ஆறு பிரிவுகளில் வழக்கு போடணும். பிஎன்எஸ் இப்போ புதிய புதிய பாரதிய நியாய சன்ஹிதால முந்நூற்றஞ்சு, முந்நூற்றி ஏழு, முந்நூற்றி ஒம்பது, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி முப்பத்தொன்று, முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. அதாவது வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைந்து திருடுவது, இந்த மாதிரியான காக்னிசபிள் அஃபென்ஸ்லாம் திருட்டு புகாரெல்லாம் போடணும் அப்படின்னு அவங்க கேட்டிருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு மோசமான முன்னுதாரணமாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க தரப்புல சொல்றாங்க, ஏற்கனவே உங்க பேர்ல நாங்கள் அந்த கேஸ் தான் தம்பி போட்டிருக்கோம் அப்படின்னு, நீங்க வந்து உரிய அனுமதியின்றி உள்ள நுழைஞ்சிருது, கிரிமினல் ரீதியிலாக மிரட்டியது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழக்கு, பிளஸ் அங்க இருக்கக்கூடிய ஆவணங்களை திருட பார்த்தார்கள், அங்க இருந்த விஷயங்களை பொருட்களை அப்படின்னு இந்த மூன்று பிரிவுகளில் மம்தா மேல வழக்கு போடணும்னு அவங்க போயிருக்காங்க. மம்தா தரப்புல ஆல்ரெடி உங்க மேல நானே கம்ப்ளைண்ட் கொடுத்து போட்டுட்டேன் என்பதாக அந்த விஷயம் வந்திருக்கிறது. இந்த எஃப்ஐஆர்ஸ்லாம் பார்க்கும்போது அல்டீரியர் மோட்டிவோட இருக்கு அப்படிங்கிற மாதிரியும், இந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கக்கூடாது என்பதற்காக இவர்கள் இதை திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயமாக வைத்து உடனடியாக இந்த வழக்கை நீங்கள் உச்சநீதிமன்றம் தலையிட்டு எங்களுக்கு உரிய முறையில் இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி தரணும் என்பது அவர்களுடைய ஒரு பிரேயராக இருக்கிறது. இதில் என்ன ஹைலைட்னா, இதெல்லாம் சரி, பாஸ்கர் இங்கிலீஷ் வெப்சைட்டில் அவங்க எடுத்து போட்டிருக்கிறாங்க. அஞ்சு வருஷமாக அந்த கேஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி அபிஷேக் பானர்ஜி சம்மந்தமாக ஒன்று பேசுறது, நம்ம அந்த ட்வீட்டை மட்டும் பார்த்துடலாம். அபிஷேக் பானர்ஜி கேட்கிறார், இஃப் கரப்ஷனும் மணி லாண்டரியும் இடியினுடைய விஷயமாக இருந்தால் இத்தனை ஆண்டுகள் நீங்கள் ஏன் அமைதியாக இருந்தீர்கள்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போடப்பட்ட வழக்கு பிடிச்சி நேரம் குற்றவாளி உள்ள தூக்கி போட்டிருக்கலாம்ல. இருபத்தாறு எலெக்ஷனுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இதை செய்ய முடியும்? ஆல் இண்டியா திரிணாமுல் காங்கிரஸ் அபிஷேக் பானர்ஜி பேசி அந்த வீடியோவே பகிர்ந்து போட்டிருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய நோக்கம்ங்கிறது ஐபேக்கை அது எப்படி வெஸ்ட் பெங்காலில் மட்டும் நீங்கள் ஆஃபீஸை சர்ச் பண்ணுறீங்க, அவங்களுக்கு இந்தியா முழுக்க ஆஃபீஸ் இல்லையா, கொல்கத்தாவில் ஏன் குறிப்பிட்டு வரீங்க அப்படியான விஷயம் இருக்குது. அதை எப்போ நீங்கள் ரைடு பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வியும் வருகிறது. எனவே நீங்கள் பொருளாதார ரீதியிலாக அந்த அந்த நிறுவனத்தை முடக்கி அவங்க எங்களுக்கு செய்கிற ஸ்ட்ராட்டஜியை மிரட்டுவதற்காக நீங்கள் இதை செய்கிறீர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் டைனிக் பாஸ்கர். இந்த பேட்டர்ன் என்பது பிஜேபி தொடர்ந்து தேர்தல் நடக்கக்கூடிய எல்லா காலகட்டத்திலும் ஈடியை தவறாக பயன்படுத்துகிறதுங்கிறத ரொம்ப ஆவணபூர்வமாக அவங்க ஒரு ஆர்டிகிளாவே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பாருங்க, E D acts ahead of elections, தேர்தல் வருகிறது என்றால் அவசர அவசரமாக உள்ள வந்து வேலை செய்யும் அமலாக்கத்துறை. சேம் பேட்டர்ன் எங்கெங்க இருக்கு அப்படின்னா மூணு ஸ்டேட்ஸ் வெஸ்ட் பெங்காலுக்கு முன்பாக நடந்திருக்கிறது. ஒன்று தமிழ்நாடு டாஸ்மாக் வழக்கு இன்னைக்கு போய் உச்சநீதிமன்றத்தில் அது வந்து அந்த வழக்கை மேற்கொண்டு நகராமல் முட்டுச்சந்தில் நிற்கிது. ஏறத்தாழ அசிஸ்டன்ட் டைரக்டர் லெவலில் இடியில் இருக்கிறவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆஜராகி ஆகாஷ் பாஸ்கரன் தொடர்பான வழக்கில் பகிரங்கமாக நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரியிருக்கிறார். நாங்கள் கோர்ட்டு உத்தரவிட்டும் அதற்கு பிறகும் அந்த இடத்த முதல்ல சீல் வச்சதே தப்பு, அந்த அதிகாரம் இல்லை. அந்த வகையில தான் அவங்க சிக்கினாங்க. ஒரு இடத்துல சீல் வைக்கிறதுக்கு இடிக்கு அதிகாரம் இல்லை, you can right அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பவர்ஸ்ங்கிறத அவங்க உறுதி பண்ணாங்க. நீதிமன்றம் அது தவறுன்னு சொன்ன பிறகும் கூட அவருக்கு திரும்ப சில சம்மன்ஸ் இஷ்யூ பண்ணப்பட்டதற்காக அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஜராகி அவங்க வந்து சட்டத்தை மீறியதற்காக நீதிமன்றம் சொல்லியும் கேட்காததற்காக மன்னிப்பு கேட்டார். சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அது பதிவாகி இருக்கிறது டிவிஷன் பெஞ்சின் முன்னாடி. ஸோ இது வந்து அந்த டாஸ்மாக் விஷயம் உள்ள வந்தது. இப்போ அடுத்து கே என் நேரு அவர்களும் கொண்டு வராங்க. நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, கே என் நேரு அவர்கள் மீது இருக்கக்கூடிய சார்ஜ் உங்களுக்கு இப்போதான் தெரிஞ்சதா அப்படிங்கிறது. அந்த போஸ்டிங்ஸ் எப்போது போடப்பட்டது, அதற்கு பிறகு அதை அந்நேரத்து பண்ணீங்களா, அவர் அமைச்சரான காலகட்டத்தில் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸ்க்கு முன்பாக கூட உங்களுக்கு எப்படி அது தெரியாமல் போச்சு, இப்படியான கேள்விகள் எல்லாம் இருக்கு. அடுத்தது அஸ்ஸாமில் உங்களுக்கு காங்கிரஸ் கட்சி, அதில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், அவங்களோட கூட்டணியாக இருக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கு போடுறாங்க. கேரளாவில் இப்போ போயிட்டு இருக்க ரைட்ஸு, இந்த கோஆப்ரேட்டிவ் பேங்க் சம்மந்தமான ஒரு ஸ்கேம்னு சிபிஐஎம் டார்கெட் செய்யப்படுகிறதுங்கிறத பார்க்குறோம். புதுச்சேரி அது தொடர்பான சில வழக்குகளும் இருந்தது. இப்போ அது இது எதை தொடர்ந்து வருது அப்படின்னா, இதற்கு முன்பாக எலெக்ஷன் நடந்த மாநிலங்கள் மகாராஷ்டிரா, டெல்லி, ஜார்க்கண்ட் ஆகிய மூன்று மாநிலங்களில் இந்த பேட்டர்னை செஞ்சு அவங்களுக்கு அதில் மகாராஷ்டிராவிலும் டெல்லியிலும் அவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள். மகாராஷ்டிராலலாம் அவங்களுக்கு கூட்டணி உள்ள கூப்பிட்டு வர்றதுக்கு போடப்பட்ட வழக்கு, அதுக்கு பிறகு கட்சி மாறியது, பாஜகவிலேயே இணைந்தவர்கள், இந்த பேட்டர்ன் எல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு இருந்தது. அது நம்ம ஓப்பனாகவே பார்த்தோம். எழுபதாயிரம் கோடி ஊழல்னு பிரதமர் மோடி பேசினார். அடுத்த எட்டு மாதங்களுக்குள்ளாக அவர் துணை முதலமைச்சராக யார் எழுபதாயிரம் கோடி ஊழல் பண்ணாங்கன்னு புகார் சொன்னாரோ அவர் துணை முதலமைச்சராக தன்னுடைய முதலமைச்சருக்கு பக்கத்தில் உட்கார வைத்தார் என்பதுதான் மகாராஷ்டிராவினுடைய வரலாறு. இன்றைய சீஃப் மினிஸ்டர் சொன்னார், அஜித் பவார் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு பிறகு ஜெயிலில் பிசின் பிசின் பிசின்னு மாவாட்டுவார்னு அந்த ஆட்டுக்கல்ல மாவாட்டம்ல அந்த ஆக்ஷனையே காட்டினாப்புல. இன்னைக்கு துணை முதலமைச்சராக அவரை பக்கத்தில் உட்கார வச்சு, நீங்க எதுல எழுபதாயிரம் கோடி அடிச்சீங்க, இதுவா இரிகேஷன் ஸ்கேம், விவசாயத்துறை, அது ரொம்ப கம்மியாக இருக்கு, நீங்க என்ன பண்ணுங்க நிதித்துறை எடுத்துங்க, அதாவது ஒரு துறை இல்லை எல்லாருக்கும் ஃபண்டை பிரிச்சு தர பெரிய துறையை நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு அவருக்கு நிதித்துறையை கொடுத்து போன எலெக்ஷன்லையும் போன ஆட்சியிலையும் அவர் நிதித்துறை, இந்த ஆட்சியிலும் நிதித்துறை, முதலமைச்சர் மாறினாலும் சரி அதை எழுபதாயிரம் கோடி ஊழல் பண்ண குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்கிட்ட பெரிய துறையை அதை விட பெருசாக எடுத்து தரீங்கன்னா இன்னும் பெட்டரா திருடுங்கிறதுக்கு அவரை ஊக்கப்படுத்துறீங்களாங்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் இருபத்தி நான்கு இருபத்தஞ்சில் உங்களுக்கு எலெக்ஷன், அதுக்கு முன்பாக இருபத்தி நாலுலேயே டார்கெட் செய்யப்பட்டு அவர் எப்படி தூக்கப்பட்டாருங்கிறது நமக்கு தெரியும். கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வந்த அந்த காலகட்டம். ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரன் ஏறத்தாழ பத்து மாதங்களுக்கு முன்பாகவே கைது செய்யப்பட்டது.
ஆனா அவர் வந்ததுங்கிறது ஹைகோர்ட்டு தனி நீதிபதி தெள்ள தெளிவாக இது முழுக்க முழுக்க ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டா ஹேமந்த் சோரனுக்கு நம்புவதற்கே இந்த ஊழல் நடந்திருப்பது அப்படிங்கிறது நம்புறதுக்கே வாய்ப்பில்லை என்பதாக பெயில் பெட்டிஷன்லேயே குறிப்பிட்டு ஏறத்தாழ விடுதலையாக அவர் கொடுத்திருக்கிறார். அப்படி ஹேமந்த் சோரன் ஒருவர் தான் இதுல இருந்து தப்பி வந்தவராக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கல்பனா சோரன் அவர்கள் அஃப்கோர்ஸ் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு அவருக்கு கிடைத்த ஆதரவு அங்கே கூட்டணி ஆட்சியை தொடர்கிறது, அது தனியாக போயிருச்சு. ஸோ மகாராஷ்டிரா டெல்லியில் ஒர்க் ஆனதுனால தமிழ்நாடு, அசாம், கேரளா, புதுச்சேரியில் அதே பேட்டர்னை கொண்டு வருகிறார்கள். மம்தாவுக்கும் அது போயிருக்கிறது. ஏனென்றால் அடுத்த ஐந்து மாநில தேர்தல் என்பதற்காக அமலாக்கத்துறை இப்படியாக ஒரு பேட்டர்னில் இருக்குங்கிறது உண்மை. ஊழல் நடக்கலன்னு மம்தா பானர்ஜி சொல்லலை. அந்த ஊழல் பணமே வக்கீல் வண்டுமுருகன்ட்ட கொடுத்த மாதிரி நேரடியாக அமித்ஷாக்கு தான் போயிருக்குன்னு அவங்க ஒரே போடா போட்டிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் இதை எப்படி பார்க்க போகிறது அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. அதுக்கு இதை விட மிக முக்கியமானது, மம்தா பானர்ஜி நாளைக்கு கேட்டால் ஒரு எம்டி ஹார்ட் டிஸ்கை கொண்டு போய் இதுதாங்க நாங்கள் எடுத்தோன்னு கொடுத்தா என்ன செய்ய போகிறது அமலாக்கத்துறை அல்லது நீதிமன்றம் தான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. ஸோ ஒரு மிக சிக்கலான இடத்தில் இது போய் மாட்டி இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுதுங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உச்சநீதிமன்றத்திலிருந்து வழக்கு தொடர்பான விஷயங்கள் வந்தால் கூடுதல் அப்டேட்ஸோட சந்திப்போம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.